பொதுவாகவே வாராகி அன்னை இந்த கலியுகத்தில் கர்ம வினையை தீர்க்கின்ற மிக அற்புதமான தாய் அப்படின்னா அது வாராகி. முக்தியையும் மோட்சத்தையும் தரக்கூடிய பராசக்தி அவதாரங்களில் ஒன்றாக இருப்பவர் ஸ்ரீ வாராகி. மனம் உருகி வாராகி தாயே என்னை காப்பாற்று, என்னுடைய கர்ம வினைகளின் தீய பதிவுகளால் நான் பாதிக்கப்பட்டுள்ளேன், அந்த பாதிப்புகளிலிருந்து வெளிக்கொண்டு வாங்கள் தாயே என்று மனம் உருகி தினசரி நீங்கள் கேட்டு வணங்கி வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அன்னை தொண்ணூறு நாட்களில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, அதிசயத்தக்க மாற்றத்தை அன்னையானவள் உங்களுக்கு பரிபூர்ணமாக தருவாள் என்பதே வரலாறு. குருவே சரணம், குருவே துணை. வாராகியே வாழ்க்கை, வாராகியே சரணம். அனைத்து கருடராஜா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நாம் இன்னைக்கு அன்னை ஸ்ரீ மகா வாராகியினுடைய அதிசயத்தக்க பலன்களையும் அம்மாவை வழிபடக்கூடிய முறைகளையும் இன்று நாம் ஒரு சிறு பதிவாக பார்க்க உள்ளோம். ஏற்கனவே நமது சேனலில் வாராகி அன்னையை வழிபடக்கூடிய முறையை ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு செய்திருக்கோம், அதையும் போய் பாருங்கள். புதிதாக பார்ப்பவர்கள் இந்த வீடியோவை நன்றாக பாருங்கள். பொதுவாகவே வாராகி அன்னை இந்த கலியுகத்தில் கர்ம வினையை தீர்க்கின்ற மிக அற்புதமான தாய் அப்படின்னா அது வாராகி. முக்தியையும் மோட்சத்தையும் தரக்கூடிய பராசக்தி அவதாரங்களில் ஒன்றாக இருப்பவர் ஸ்ரீ வாராகி. வாராகி அம்மாவுடைய சக்தி வந்து அளப்பட அரியது, கருணை அதைவிட அளப்பட அரியது. எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஜெயமடையக்கூடிய சக்தி அன்னை வாராகிக்கு உண்டு. வாராகியை வழிபட நேரங்கள் காலங்கள் என்று இருந்தாலும் மனம் உருகி வாராகி தாயே என்னை காப்பாற்று, என்னுடைய கர்ம வினைகளின் தீய பதிவுகளால் நான் பாதிக்கப்பட்டுள்ளேன், அந்த பாதிப்புகளிலிருந்து வெளிக்கொண்டு வாங்கள் தாயே என்று மனம் உருகி தினசரி நீங்கள் கேட்டு வணங்கி வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அன்னை தொண்ணூறு நாட்களில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, அதிசய அதிசயத்தக்க மாற்றத்தை அன்னையானவள் உங்களுக்கு பரிபூர்ணமாக தருவாள் என்பதே வரலாறு. வரலாறுகளில் நிறைய பேர்களை பார்த்தென்றால், நிறைய சம்பவங்களை பார்த்தீர்கள் என்றால் அம்மாவுடைய தயவும் அம்மாவுடைய கருணையும் அம்மா ஆட்கொண்ட விதமும் மிக மிக அதிகம். நமது பீடம் ஸ்ரீ யோக வராகி சக்தி பீடத்தில் அம்மா பல அதிசயத்தக்க பலன்களை எல்லாம் இங்கே வரக்கூடிய மக்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள்.
வாடிக்கையாளர்களுக்கும் தந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கும் பல விதத்தில் ஆச்சரியமூட்டும் பல பலன்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். எனது மாணவர்களுக்கும் தந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னைதான் எனது குரு. அன்னை காட்டும் வழியில் நான் சென்று கொண்டிருக்கின்றேன். அதே போல அன்னையானவள் உங்களுக்கும் நல்ல வழிகாட்டுவாள். இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்றால், கர்ம வினையின் தீய பதிவுகளை துவம்சம் செய்யும் ஸ்ரீ மகாவாராகினுடைய ஒரு மந்திரம். இது ஒரு மூன்று வரிகள் உள்ள ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் தினசரி நூற்றி எட்டு முறை சொல்லி குறைந்தது முப்பது நாட்கள் அல்ல அதிகபட்சம் தொண்ணூறு நாட்கள் நீங்கள் சொல்லிக்கொண்டே வந்தீர்கள் என்றால் அன்னையினுடைய அரவணைப்பும் அன்னையினுடைய கருணையும் அன்னையினுடைய ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பரிபூர்ணமாக பெறுவது மட்டுமின்றி உங்களுடைய தீய கர்ம வினைகளின் தாக்கம் குறைவதை பார்த்து நீங்கள் அதிசயிப்பீர்கள் என்றே நிதர்சனமான உண்மை. அந்த மந்திரம் என்ன? அந்த மந்திரம் சொல்லும் போது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றிக்கங்க. இந்த மண் அகல் விளக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எரியிற மாதிரி நல்லா கொஞ்சம் பெரிய விளக்காக ஏற்றிட்டு இழுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றுங்க. அது முடியாதுவிட்டால் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி ஒரு நன்றாக வாசனை உள்ள ஒரு ஊதுபத்தி கட்டாயம் பற்ற வச்சுக்கங்க. அன்னைக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று தாமரைப்பூ. இந்த தாமரைப்பூ ஒன்று வச்சுக்கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வெத்தலை பாக்கு, ஒரு பழம். இது தினசரி வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் தினசரி வாய்ப்பு இருந்தால் வைங்க. இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்தால் கூட போதுமானது. வாய்ப்பு உள்ள போது நீங்கள் கட்டாயம் தாமரையோ தேங்காய் பழங்கள் எது வேணாலும் வைக்கலாம். கட்டாயமாக தாமரை வையுங்கள். வாய்ப்பு இருக்கும்போது மாதுளை பழம் வையுங்கள், சக்கரவள்ளி கிழங்கு வையுங்கள், பனங்கிழங்கு வையுங்கள். இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு கேட்டால் முறுக்கு தட்டுவடை வையுங்கள். எது எல்லாம் முடியுமோ அதையெல்லாம் நீங்கள் தி தினசரி வச்சுக்கிட்டே வாங்க. ஆனால் தினசரி தீபம் ஏற்றுவது கட்டாயம். நல்ல வாசனை உள்ள ஊதுபத்தி பற்ற வைப்பது கட்டாயம். ஒரு கற்பூர தீபாராதனை காட்ட வேண்டும் என்பது கட்டாயம். அன்னையின் புகைப்படம் இருந்தால் அன்னையின் புகைப்படம் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் தீபமே அம்மாவாக நினைத்து வழிபாடு செய்யுங்கள். ஆனால் தினசரி வழிபடக்கூடிய நேரம் என்பது மிக மிக முக்கியம். இந்த நேரத்தை சரியாக அந்த எந்த டைமில் ஆரம்பிக்கிறீங்களோ அதே டைமில் தான் நீங்கள் ஆரம்பித்து கண்டிப்பாக முடிக்க வேண்டும். இரவு நேரத்தில் ஆரம்பிக்கலாம்னா எட்டு மணிக்குள்ளார முடிச்சிங்க. ஏழு டு எட்டு இல்லை அதிகபட்சம் எட்டரை மணிக்குள்ளார நீங்கள் ஆரம்பித்து முடிச்சிருங்க. காலை பொழுதாக இருந்தால் நீங்கள் வந்து சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நீங்கள் அம்மாவை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இந்த இரண்டு நேரங்களில் உங்களுக்கு எது சௌகரியமாக உள்ளதோ அந்த நேரத்தை எடுத்துக்கொண்டு தீபம் ஏற்றி வைத்து முழுமையான உங்களுடைய பிரார்த்தனையை வைத்துக் கொள்ளுங்கள். பிரார்த்தனை ஒன்றுதான், என்னுடைய கர்ம வினைகளின் தீய பதிவுகளை நீக்க வேண்டும் தாயே, எனக்கு வளமான வாழ்க்கை அமையணும், துணையாக அம்மாவாக நீங்கள் இருந்து என்னை வழிகாட்ட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நீங்கள் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை மிக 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 எளிமையான மந்திரத்தை சொல்லி பழகுங்கள். வெற்றி நிச்சயம். ஓம் வாராகியே நமக, ஜெய் வாராகியே நமக, ஜெய் ஜெய் வாராகியே நமக, ஓம் வாராகியே நமக, ஓம் யோக வாராகியே நமக, ஓம் ஜெய் வாராகியே நமக, ஓம் ஜெய் ஜெய் வாராகியே நமக, ஓம் வாராகியே நமக, ஓம் சக்தி வாராகியே நமக, ஓம் ஜெய் வாராகியே நமக, ஓம் ஜெய் ஜெய் வாராகியே நமக. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரங்களை நீங்கள் கேட்டு நல்லா எழுதி கொள்ளுங்கள். இந்த எழுதி கொண்டதை நீங்கள் தினசரி எவ்வளோ நேரம் முடிகிறதோ, குறைந்தது நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இல்லை உங்களால் முடியும் என்றால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுதோ சொல்லிவிட்டு பூஜை நிறைவு செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை போய் பார்க்கலாம். இதை சொல்ல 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 ஒரே பிரார்த்தனை தான். பூஜை ஆரம்பிக்கும் போது ஒரே ஒரே ஒரு பிரார்த்தனை, பூஜை முடித்தது மீண்டும் ஒரு கற்பூரத்தை பற்ற வச்சு நீங்கள் முத முதல்ல என்ன பிரார்த்தனை சொன்னீங்களோ அந்த பிரார்த்தனையை மீண்டும் ஒரு முறை அம்மாவிடம் சமர்ப்பணம் செய்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை தொடரலாம். முப்பது நாட்களிலிருந்து தொண்ணூறு நாட்கள், முப்பது நாள் கட்டாயமாக சொல்ல வேண்டும். இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் அறுபது நாள் தொண்ணூறு நாள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். நீங்கள் தொடர்ந்து எந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்கின்றீர்களோ அந்த அளவுக்கு அன்னையினுடைய அருளை பெற முடியும், அன்னையினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும், ஆச்சரியமும் அதிசயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு வேறொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி. தயவு கூர்ந்து இந்த பதிவை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். கர்ம வினையின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு பதிவு ஷேர் என்பது உங்களுடைய பாவ சுமைகளையும் நீக்கும், அன்னையினுடைய அருளையும் பெற்றுத்தரும் என்று சொல்லிக்கொண்டு வேறு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.